இன்றைக்கி ஒரு தேர்ஸ்டே, டைம் வந்து ஈவினிங் அரௌண்ட் ஒரு செவன் தேர்ட்டி ஆகுது. செவன் தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி ஆகுது. இன்றைக்கி வந்து நைட் வந்து நான்வெஜ் சமைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நாங்கள் எப்போவுமே வீக்கெண்ட் தான் நான்வெஜ் சமைப்போம். ரொம்ப ரேராக தான் புதன் இல்லைன்னா வியாழக்கிழமை வந்து எப்பமாச்சும் மற்ற நாட்களில் வாங்குவோம். இன்றைக்கி நண்டு வந்து ச எல்லாருக்கும் சளி பிடிச்சதுனால கொஞ்சம் நண்டு வாங்கி சமைக்கலாமேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நண்டு வாங்கியிருந்தோம். இப்போ அதை குக் பண்ணுறதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதை வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும், ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்தோன்னா டக்குன்னு சீக்கிரமாகவே வதங்கிரும். அது அதுக்கப்புறமா கொஞ்சமாக லிட் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தோம்னா ரொம்ப குயிக்காகவே குக் ஆயிரும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து கொஞ்சம் இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நண்டு வந்து ஹீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய் மட்டும் சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ இது கூட நான் சோம்பு வந்து தாளிக்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நான் இஞ்சி பூண்டு கூடவே கொஞ்சம் வெங்காயம் மூணையும் சேர்த்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் இல்லாமல் அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் நான் இப்போ சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இது கூடவே மசாலா பவுடரையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுக்கலாம் அந்த அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள். நீங்கள் சோம்புத்தூள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளே ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் ரெட் கலரில். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருந்தால அதை வந்து நல்லா அரைச்சிட்டு, அதை ரொம்ப ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த ஜாரில் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி வேண்டாம். நான் வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன். அதனால் நான் அதிகமாக தண்ணி சேர்க்கல. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தோடனே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த நண்டை எல்லாத்துலேயுமே சேர்த்துடலாம். நான் நண்டை வந்து கல் உப்பு அப்புறமா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் சேர்க்கும் போது நான்வெஜ் வந்து எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் மஞ்சள் தூள் சேர்த்து கழுவும் போது அந்த ஸ்மெல்லாம் நமக்கு கம்ப்ளீட்டாக வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நண்டை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து குக் பண்ணாலே நல்லா வந்து நண்டு குக் ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸும் வந்து நம்ம கண்டினியூஸாக மூடி போட்டு அப்படியே விட்டுறாமல் இடையில இடையில கொஞ்சம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் கரம் மசாலாவை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நிற்காது. எப்போவுமே கரம் மசாலா நம்ம லாஸ்ட்டாக சேர்த்தோன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா நிற்கும். இப்போ கிட்டத்தட்ட அது குக் ஆனதுக்கப்புறமா நான் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அது ரெடி ஆயிரும். இப்போ நான் சைடில் ரைஸும் நான் வச்சுக்கிறேன். நாங்கள் நைட் வந்து எப்போவுமே ரைஸ் சாப்பிட்றதில்ல. இப்போ நண்டுக்கு வந்து ரைஸ் நல்லா காம்பினேஷனாக இருக்குன்றதுக்காக இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். ரொம்ப ரேராக தான் நைட்டு வந்து ரைஸ் சாப்பிட்றது. இப்போ நண்டு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு, நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ சைடில் வந்து ரைஸும் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக வந்து இந்த நண்டு கிரேவியில் வந்து நம்ம கொஞ்சமாக மல்லி இலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன் டூ மினிட்ஸ் கிட்ட வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். சில பேர் ஃபஸ்ட்டே கொத்தமல்லிலாம் சேர்த்துருவாங்க. கொத்தமல்லி வந்து எப்போவுமே மல்லி இலையை வந்து லாஸ்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா தான் அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும், அதில் நிற்கும். இல்லைன்னா நம்ம சேர்த்ததே தெரியாத மாதிரி ஆகிடும் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோன்னா. இப்போ நமக்கு ஒரு சிம்பிளான ரொம்ப சூப்பரான ஒரு நான்வெஜ் மெனு ரெடி ஆயிடுச்சு. நண்டு மசாலா, சுட சுட ஒயிட் ரைஸ், கூடவே தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சமாக அந்த ஆனியனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் எப்போவுமே சிக்கன் மட்டன் இந்த மாதிரி நண்டு கிரேவி இதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஆனியன் வச்சு சாப்பிடுவோம், அது எங்களுக்கு பிடிக்கும்.